வணக்கம். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அடுத்தவங்களுக்கு என்னதான் நல்லது செஞ்சாலும் நீங்க நல்லது செஞ்ச அந்த நிமிஷம் தான் அவங்க அந்த நன்றியை நினைச்சு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க யாரோ நீங்க யாரோ அப்படிங்கிறது தான் இங்க நிலைமை. ஆனா ஒரு விஷயத்த மறந்துடாதீங்க, நீங்க செய்யற அந்த நல்ல விஷயத்த கடவுளுடைய ஏட்டுல வரவா வச்சுக்குவாரு அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. என்னதான் நன்றியை நினைச்சு பார்க்காத உறவுகள் மனுஷங்க நம்ம கூட இருந்தாலும் நீங்க என்னைக்குமே நல்ல உள்ளம் கொண்ட உறவுகளாகவே இருங்க. அதுதாங்க உங்களுடைய வாழ்க்கையில என்னைக்குமே உங்களை உயர்த்தும். எல்லா வழிகளையுமே வார்த்தைகளால சொல்லி எல்லாருக்குமே புரிய வச்சிட முடியாதுங்க. இங்க சத்தமே இல்லாம மௌனத்தால அழ வைக்கிற எத்தனையோ வழிகள், ஆயிரம் வழிகள் இங்க எல்லாருடைய இதயத்திலையுமே இருக்கு அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. சில மனுஷங்களை மனுஷங்களாவே நம்மளுக்கு மதிக்கவே தோணாதுங்க. இன்னும் சில மனுஷங்களை தெய்வத்துக்கு மேல மதிக்கணும்னு தோணும். இது ரெண்டுத்துக்குமே என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, அவங்க அவங்களுடைய நடத்தையும் அவங்க நடந்துக்கிற விதமும் அவங்க பேசுற வார்த்தைகளும் தான் அப்படிங்கிறது தான் இங்க நிதர்சனமான உண்மை. இந்த ஒரு பாயிண்ட நிறைய பேரோட வாழ்க்கையில நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. அப்படி இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஒரு சில உறவுகள் என்ன பண்ணுவாங்கன்னா, உள்ள விஷத்தன்மையோட இருப்பாங்க. வெளியில பாத்தீங்கன்னா அப்படியே இனிப்பு பூசுன மாதிரி, அப்படியே அல்வாவை எடுத்து நம்ம வாயில வந்து ஊட்டி விடுற மாதிரி வாழைப்பழம் மாதிரி பேசுவாங்க. ஆனா உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னா அத்தனையும் விஷம். சோ இந்த மாதிரி வெளியில சிரிச்சு சிரிச்சு பேசுற எல்லாரும் நல்லவங்களும் கிடையாது, உங்ககிட்ட கோபமா முகத்தை காமிக்கிற எல்லாரும் கெட்டவங்களும் கிடையாது அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. எல்லா மனுஷங்களுக்குமே வெளியில தெரியாத ஒரு முகமூடி இருக்குங்க. அதை அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தேவைப்படும் போது அந்த முகமூடியை எடுத்து போட்டுக்குவாங்க. தேவை முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த முகமூடியை எடுத்து ஒளிச்சு வச்சிடுறாங்க. இதுதாங்க உண்மை. இது எல்லா மனுஷங்களோட வாழ்க்கையிலயும் இருக்கு. ஏன் நான் நீங்க இப்படி எல்லாருக்குமே ரெண்டு முகம் இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அது வந்து அந்த முகம் வந்து விகாரமா அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தாம இருக்கிற வரைக்கும் நல்லது. சோ அந்த மாதிரி அடுத்தவங்களை கஷ்டப்படுத்துற நோக்கத்தோட நம்ம ஒரு முகமூடி போட்டிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் இங்க தப்புங்கிறது தான் உண்மை. இங்க வாழ்க்கை அப்படிங்கிற பயணத்துல அடுத்தவங்க உங்களுக்கு கொடுக்கக்கூடிய விமர்சனங்கள் இருக்கு பாத்தீங்களா, அது சரியானதா இருந்துச்சு அப்படின்னா அத நீங்க திருத்திக்கிட்டு அந்த இடத்துல இருந்து நகர்ந்து போயிடுங்க. அவங்க கொடுக்கிற விமர்சனம் தவறானதா இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல சிரித்து கொண்டே நகர பழகிக்கோங்க. அவங்களுக்கு நீங்க பதில் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா வாழ்க்கை முழுக்க அடுத்தவங்க உங்களை தப்பா பேசினா நீங்க பதில் பேசணும், உங்களை ஏதாவது நக்கல் அடிச்சா அதுக்கு பதில் பேசணும், இதுக்கெல்லாம் நீங்க பதில் பேசணும்னு அவசியமே கிடையாதுங்க. என்னமோ நீ பேசிட்டு போ, சூரியனை பார்த்து நாய் குலைச்சதுன்னா நாய்க்கு கேடா சூரியனுக்கு கேடான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்க சூரியன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அமைதியா இருந்துட்டு போங்க, அதுதான் உங்களுக்கு நல்லதுங்க.
அடுத்தவங்களுக்கு நீங்க அள்ளி கொடுக்கறது தப்பே கிடையாதுங்க. ஆனா உங்களுக்கும் கொஞ்சம் கிள்ளியாவது எடுத்து வச்சுக்கோங்க அப்படின்னு தான் நான் சொல்றேன். இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நாளைக்கு உங்களுக்குன்னு ஒரு சில தேவைகள் வரும். அந்த தேவைகள் வரும்போது உங்ககிட்ட இருந்து அள்ளி எடுத்துட்டு போனாங்க பாத்தீங்களா, அவங்க உங்களுக்கு கிள்ளி கூட கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. சோ நீங்க ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்கு முன்னால உங்களுக்குன்னு ஒரு சேஃப்டி பண்ணிக்கிட்டு நீங்க அடுத்தவங்களுக்கு கொடுக்கறது தான் நல்லது. ஏன்னா இது கலிகாலம், எல்லாருமே இன்னைக்கு இருக்கிற மாதிரி நாளைக்கும் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட முடியாதுங்க. அடுத்தவங்களுடைய எல்லா தேவைகளையும் நீங்க கஷ்டப்பட்டாவது வருத்தப்பட்டாவது எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, அடுத்தவங்களுடைய எல்லா தேவைகளையும் நீங்க பூர்த்தி பண்ணுனா மட்டும்தான் உங்களுக்கு நல்லவங்க அப்படிங்கிற பேர் கிடைக்குது. அப்படின்னா அப்படி ஒரு நல்ல பேரே எனக்கு தேவையில்லைன்னு முடிவு பண்ணுங்க. உங்களுக்காக ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க உங்களுடைய கேரிங்கா உங்க மேல பாசமா இருக்காங்க அப்படின்னா நீங்க அவங்களுக்காக செய்யறது தப்பு கிடையாதுங்க. உங்களை மட்டம் தட்டிக்கிட்டே இருப்பாங்க, உங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருந்தாலும் நீங்க அவங்களுக்காக எல்லாமே செஞ்சாதான் நீங்க நல்லவங்க, இல்லைன்னா உங்களை கெட்டவங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அப்படிப்பட்ட நல்ல பேர் தான் நான் தேவையில்லைன்னு சொல்றேனே தவிர மத்தபடி நீங்க நல்லது செய்யாதீங்கன்னு நான் சொல்ல கிடையாதுங்க. இங்க கடனா இருந்தாலும் சரி அன்பா இருந்தாலும் சரி நீங்க திரும்ப கொடுக்கற வரைக்கும் தான் அதுக்கு மரியாதை அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. யாரையுமே பழி வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வீரம் கிடையாதுங்க. அவங்க தப்பே பண்ணியிருந்தாலும் அதை மன்னிச்சு ஏத்துக்கிறது இருக்கு பாத்தீங்களா, அதுதான் உண்மையான வீரம் அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு சரின்னு பட்டதை உங்க மனசுல பட்டதை நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னா அதுக்காக யாருக்கிட்டையும் மன்னிப்பு தயவு செஞ்சு கேட்காதீங்க. அப்படி நீங்க மன்னிப்பு கேட்டுட்டீங்க அப்படின்னா நீங்க உண்மையா இருக்கிறத நீங்களே மதிக்கல அப்படிங்கிறது தான் அர்த்தம். சோ உங்க மனசுக்கு சரின்னு பட்டதை நீங்க சொல்லிட்டீங்களா, அதுக்காக மன்னிப்பு கேட்காதீங்க. என் மனசுக்கு சரின்னு பட்டுச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து நகர்ந்துருங்க. அதுதான் உங்களுடைய தன்மானத்தையும் உங்களுக்கு நீங்களே கொடுக்கக்கூடிய கான்பிடென்ட்டையும் எப்போதுமே காப்பாத்தும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.